ஆண்டவா, மழையும் பெய்யல, ஒன்றும் பெய்யல. எப்படிதான் ரோடு? கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு வெய்ய தான் போட்டு சாவடிக்குது. மழையும் பெஞ்சு தொலைய மாட்டேங்குது. என்ன பண்ணுறது? சோத்துக்கு என்ன பண்ணுறேன்னு தெரில. இந்த ஊரடங்கு சட்டத்தை வேற போட்டாங்களாக்கும், படாத போது போட வேண்டியது இருக்கு. சரி, அதான் படுத்து தூங்குவோம். ஆண்டவா.
ஊரடங்கு உத்தரவு போட்டோம் தான் போட்டானுங்க. ஒரே கஷ்டம் கஷ்டம். இருக்கிற கூட சரி, மாமன் தான் சும்மா இருக்கிறான், அவனுக்காக தொந்தரவு கொடுப்போம். பட்ட பகல எல்லாம் தூக்கமா? ஓய், இந்தியா பட்ட பகல என்ன தூக்கம் போய்?
என்னடா? ஆமா.
என்ன தூக்கம்? எந்திரிச்சோங்க. ஆமாம்மா, காட்டுல இருந்து இவ்வளோ நேரமா வந்துட்டேன்.
என்ன அவ்வளோ பண்ணுறது? மழை பெஞ்சுது, சரி காட்டில் உரம் ஓட்டணுமா, அதான் அப்படியே சரின்னு சொல்லிட்டு வரப்படுத்து கிடந்தேன். அதுமா என்ன வேலை இருக்கு, சரி அதுதான் வந்து படுக்கலாமான்ட்டு வந்தேன்.
அப்புறம் மாமா சாப்பிட்டாச்சா?
எங்கடா மாப்பிள்ள? அப்புறம் நீ சாப்பிட்டியா இல்லையா?
எங்க மாமா எல்லாம் ஊரை விட்டு வெளியே வந்தாலும் ஒரு வெறிச்சு வெளியே கிடக்குது. அதை பார்த்தாலே பசி எடுக்க மாட்டேங்குது.
ஃபோன் அடிக்குது, என்னன்னு பாரு.
ஹலோ, ஆ சொல்லு. எப்ப என்னாச்சு? ஆ சரி, வை வை.
என்னாச்சு? போகல தூக்கி எறிஞ்சிட்டு போறேன், அவ்வளோ வேகமா போறியான்? ஆ? பைத்தியக்காரனாண்டா கொட்டாயில போய் கட்டையை தூக்குறான், இங்கே போய் கட்டி தூக்குறான். என்னாச்சு உனக்கு? சனி வந்துருக்கு உனக்கு.
மாமா விடுமா என்னைய? ஏய், வெட்டாம விட மாட்டேன். விடு என்னைய. இன்னைக்கு அவனை வெட்டாம விட மாட்டேன்.
ஏய், யார் இது பண்ணா?
விடு என்னைய.
ஏய், இந்தா. டேய்.
டேய் மச்சான், நேற்று வேற மாமாவுக்கு தெரியாம சரக்கு அடிச்சுடா, என்ன பண்ணே தெரியல எனக்குலாம்.
அவனுக்கு தெரிஞ்சா என்னடா மாப்பிள, அவன் பெரிய புடிங்க வெட்டுறானா?
டேய், அவனுக்கு தெரிஞ்ச அந்த வாயில வெட்டுவான்டா, கம்முனாரா. ஏன்டா நீ வேற?
அவன் அப்படி வெட்டினா, டேய் மாப்பிள நான் இருக்கேனா பாத்துக்கலாம்டா, வாடா மாப்பிள பாத்துக்கலாம்.
நீ இருப்படா, வெட்டுறது என்னடா வெட்டுவான், உன்னேடா வெட்டுவான், கம்முனாடா டேய்.
மாப்பிள அவன் வெட்ட மாட்டான் மாப்பிள, அவன் ஒரு கோலம் மாப்பிள.
நான் அப்பயே சொன்னேன் பாத்தியா, டேய், அவன் தெரிஞ்சு வேற வெட்ட வேண்டாம், ஓடுறா ஓடுறா.
மாப்பிள வச்சுக்கோ.
என்னடா மாப்பிள்ள வெட்டாம இடிச்சிட்டு வர்றான், துரத்தணும் வர்றான்.
அதான் மச்சான், எனக்கும் தெரியும். வேணா பார்க்கலாம் வா.
வா பார்க்கலாம்.
நீதான் போட நீங்க.
வீட்டுல இவ்வளோ அலப்பறையை கொடுத்துட்டு வந்தியே, அறுவடை தூக்கிட்டு எதுக்குடா வந்தேன்? யாரா வெட்டுறதுக்கு வந்தேன்?
ஆளெல்லாம் வெட்ட வரல. தங்கச்சி ஆசையை நொங்கு அடிச்சேன்னு நொங்கு வெட்டலாம்னு மரத்துக்கு வந்தேன்.
என்னது நொங்கு வெட்ட வந்தியா? இதுக்காடா வீட்டுல இவ்வளோ அலப்பறையை கொடுத்துருந்த? என்ன புரேசி நாயே? ஆ?
போட்டு குத்துங்கப்பா.
சரி, வந்ததா வந்தில்ல, ஏறி நொங்கு வெட்ட வேண்டியதானே?
இல்ல, வேகமா பரபரப்புல தங்கச்சி கட்டின்னு ஒடியான்ட்டேன்.
ஆ.
இங்க வந்தா தெரியும் எனக்கு மரம் ஏற தெரியாதுன்னு.
என்னது மரம் தெரியாதா?
மரம் தெரியாதா?
இதுக்கு எங்க ரெண்டு பேரும் இப்ப இடிச்சுட்டு வந்த?
ஆனதாச்சு, மரம் ஏறி அப்படியே நொங்க வெட்டி போடுறா தங்கச்சி கேட்கும்.
ஏய் நில்லு, நீ நொங்கு வெட்டி தரேன்னு சொல்லிட்டு இவ்வளோ அலப்பறை பண்ணதெல்லாம் எனக்கு ஒரு பெருசு இல்லை. ஆனா நொங்கே வைக்காத ஆம்பளை மரத்துக்கு கூட்டிகிட்டு வந்து நொங்கு வெட்டு குடின்னு வந்திருக்க பாத்தியா? உன்னை தாண்டா முதல்ல. டேய்.
வெட்டுடா, வெட்டுடா.